தளபதி ஒருவேளை அரசியலுக்குள்ள வரல அப்படின்னா அடுத்தடுத்து அவர் எந்த டைரக்டர் கூட படம் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். பெரும்பாலும் அரசியலுக்கு வர பிரபலங்கள் சினிமால மவுசு குறைஞ்சிருச்சு இல்ல வயசாயிருச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தால தான் அரசியலுக்குள்ள வருவாங்க. ஆனா கெரியரோட உச்சத்துல இருக்கும் போதே தளபதி அதை தூக்கி போட்டுட்டு மக்களுக்காக அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. இதுக்காகவே தளபதிக்கு மக்கள் மத்தியில பயங்கரமான பாராட்டுகள் கிடைச்சிருக்கு. அதுவும் தளபதி இப்போ ஒரு படத்துக்கு 270 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல ஜனநாயகன் படத்தோட தன்னோட சினிமா கெரியரை தளபதி முடிச்சுக்கிறாரு. ஆனா ஒருவேளை சினிமால தளபதி தொடர்ந்து நடிச்சிருந்தா அவரோட லைன் அப்ல பல படங்கள் இருந்திருக்கு. முக்கியமா லோகேஷ் கனகராஜோட எல்சியூல இருக்க லியோ 2 படத்தை எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அதுக்கு அடுத்தபடியா அட்லி டைரக்ஷன்ல தளபதி ஒரு படம் பண்றதா இருந்தது. அந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. இப்ப தளபதி நடிக்காம போன அந்த படத்துல தான் அல்லு அர்ஜுனை வச்சு அட்லி இயக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ அதுக்கான அறிவிப்பும் பாத்தீங்கன்னா இப்ப அபிஷியலா வெளியில வந்துருச்சு. அடுத்தபடியா வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல கோட் விசஸ் ஓஜி படமும் தளபதியோட லைன் அப்ல இருந்திருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி வெற்றிமாறன் டைரக்ஷன்ல தளபதி ஒரு படம் நடிக்கிறதா சொன்னாங்க. இப்படி தளபதி அரசியலுக்கு வராம இருந்திருந்தாரு அப்படின்னா எக்கச்சக்க படங்கள்ல கமிட் ஆயிருப்பாரு. 270 கோடி ரூபாய் சம்பளம் அப்படிங்கிறது படிப்படியா உயர்ந்து 500 கோடி வரைக்கும் தளபதி சம்பளம் கண்டிப்பா வாங்கியிருப்பாரு. ஆனா தன்னோட கெரியரின் உச்சத்தை தூக்கி போட்டு தளபதி இப்ப அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. இதுக்காகவே கண்டிப்பா 2026ல தளபதி முதலமைச்சர் ஆகணும். ஓகே நண்பா, இந்த நியூஸ் பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.